முருகா சர்க்குருநாதா சாந்தஸ்வரூபா நாயின் கடைனாகிய என்னை ஒருக்கு ஒரு பொருட்டாக பார் ஓ பார்வைப்பட்டால் போதும் கருணை கொண்டு என்னை பார்த்தால் எனக்கு ஆற்றல் வரும் ஆற்றல் என்பது தைய சிந்தை அந்த தைய சிந்தை எனக்கு ஆற்றல் எனக்கு தைய சிந்தை வேண்டும் பிறரை மதிக்கி கற்றுக்கொள்ள வேண்டும் எல்லா உயிர்கள்ட்டும் அன்பு காட்ட வேண்டும் அதுக்கு நீதா தான் கட்டும் ஆனால் உன்னுடைய திருவருள் துணை இல்லாமல் முருகா உலகமாக தலைவனே ஒன்று ஆசி இல்லாமல் இந்த உலகத்தை ஒன்றும் இல்லை எப்பா நீ காப்பா என்னை காப்பாற்று அது மட்டும் இல்லை யாரெல்லாம் உன் திருவொடி போய்ச்சா முருகா அடைக்கி அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும் முருகா அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும் இல்லறமும் நல்லபடி இருக்கணும் யாரும் இல்ல இடத்தை விட்டு திறக்கணும் இல்ல விட்டு போகணும் அவசியம் இல்லை இடத்துலேயே இருக்கலாம் ஆனால் காலை எந்திரிக்கும் போதே முருகா திருஞான சம்பந்தா போக மகாரிசி கரூர் தேவா ராமலிங்க சாமிகளே இந்த பாவி ஒரு பாரப்பன்னு சொன்னால் போதும் எல்லா நூனுக்கு படிக்கலாம் நாங்களாம் கல்வி இப்போ பள்ளிக்கூடத்து போகலை ஆனால் எல்லா நூன்று படிக்கிறோம் என்ன ஏன் காரணம் நான் அவன் கிட்ட தலைவன் எல்லா மொழியும் பேசுவோம் இப்போ ஞானிக்கிற அத்தனை பேர் எல்லா மொழியும் பேசுவாங்க ராமணிக்கு சமயம் சரி யாராக இருந்தாலும் சரி உலகத்துக்கு எல்லா மொழியும் அவங்களுக்கு தெரியும் ஆக நாங்கள் வடக்கு கிட்ட கடவுள் எல்லா மொழியும் வல்லவன் மரணமில்லா பெருவாள் பெற்றவனையும் வணங்கியிருக்கிறோம் இப்போ ராமணிக்கு சாமி கேட்குறோம் அவர் தைய சேந்தை வேணப்பா எனக்கு என்ன வேணாம் எனக்கு தைய வேணும் பிற உயிர் படுகின்ற துன்பத்தை நான் உணரணும் அதுக்குரிய கூறி அறிவு நீ தான் தரணும் என்ன கேட்டிருக்கோம் அப்போ எதை கேட்குறோமோ அதான் தருவார்